அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த களி உலகத்துல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க அமைதியானவங்களா இருக்காங்க, ஒழுக்கம் உடையவங்களா இருக்காங்க. இவங்க கிட்ட கருணை மனப்பான்மை அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க ஒரு அணிய சிறப்பா வழிநடத்துவாங்க. சிந்தனை, செயல் இரண்டிலுமே இவங்களுக்கு வேகம் அதிகமா இருக்குங்க. படிப்புல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க இருக்காங்க. எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இவங்க இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இருக்காங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த சொல்ல சொன்னா ஏதாச்சும் பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுவாங்க. இவங்களுக்கு சுய நலனா என்னன்னு கூட தெரியாதுங்க. உங்களை நோக்கி வரக்கூடிய விஷயங்களுக்கும் செயல்களுக்கும் காரணம் நிறைய இருக்குங்க. உள்ளுணர்வு சொல்றத நம்புங்க. தொலைநோக்கு பார்வையுடன் விஷயங்களை ஆராயும் திறமை உங்களுக்கு இருக்கிறதுனால வாழ்க்கைய நல்லபடியா அமைச்சுக்கலாங்க. வீட்டுல பண ரீதியான பிரச்சனை இருந்தா அத மன ரீதியாக ஈர்க்கும் வழியை தெரிந்து கொள்ளுங்க. ஒரு வெள்ளத்தாள்ல ரூபாய் நோட்டை ஒட்டி பணம் என்னிடம் அதிகம் சேர்றது அப்படின்னு எழுதி அடிக்கடி கண்ணுல படும் இடத்துல ஒட்டுங்க. அந்த வார்த்தையை அடிக்கடி பார்ப்பதன் மூலமா மன ரீதியாக உங்க மனதுல மாற்றங்கள் ஏற்படுங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க மனிதர்களை எடை போடும் திறமை கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க கிட்ட தொலைநோக்கு பார்வை அதிகமா இருக்குதுங்க. எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே கணிச்சு மற்றவங்களுக்கு அறிவுரை இவங்க கூறுவாங்க. ஆரம்பத்துல இவங்க சொல்ற அறிவுரையை எல்லாருமே அலட்சியப்படுத்தினாலும் பின்னால இவங்க சொன்னதெல்லாம் சரி அப்படின்னு எல்லாரும் உணருவாங்க.
நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க தற்போது பண பிரச்சனைகளை அதிகமா சந்திச்சிட்டு இருக்காங்க. சம்பளம் போதாததால, செலவுகள் அதிகரிப்பதால கடனுக்கு வழிவகுக்குங்க. பணம் இருந்தா எழுபது சதவீதம் பிரச்சனைகளை சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிற நிலை இருக்குதுங்க. பணம் இன்றியமையாததா இருக்குதுங்க. அதை தேடி நம்ம ஒவ்வொரு நாளும் ஓட வேண்டியதா இருக்குதுங்க. துலாம் ராசிக்காரங்க தங்களோட சுய ஜாதகத்தை பார்த்திருப்பாங்க. அதுல தங்க வாழ்க்கைக்கான முறைகளை தெரிய வந்திருக்கும். இந்த பதிவுல கூறப்படும் பொதுவான பலன்கள் கூட தொண்ணூறு சதவீதம் உங்க வாழ்க்கைக்கு கனெக்ட் ஆகுங்க. எதையும் அளவோட எடுத்துக்கொள்றது நல்லதுங்க. ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற பலன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க. ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க. ஒருவேளை உணவு அளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க. துலாம் ராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் கண்ணை மூடிக்கிட்டு நம்ப வேண்டாங்க. நடைமுறைப்படுத்தி உண்மை எதுன்னு பார்த்து உணர்ந்து செயல்படுங்க. செய்த விஷயங்கள் சரியா தவறா என்ற குழப்பம் துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிகமா இருக்குங்க. தெய்வ வழிபாடு, ஆன்மீக எண்ணமெல்லாம் அதிகமா உங்க மனசுல தோன்றுங்க. சொந்த பந்தங்களிடையே மனஸ்தாபம் ஏற்பட்டு தனிமையை நீங்க தேடுவீங்க. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போன்ற கிரக நிலைகளின் பலன்களை கலவையா கிடைக்கும் காலம் இதுங்க. முன்னேற்றமும் தடைகளும் இருக்கதாங்க செய்யும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விஷயங்களுக்கான முயற்சிகள் நீங்க எடுப்பீங்க. பிரபஞ்சம் ரீதியாக முயற்சிகளை எடுக்க வேண்டியது அவசியங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. எது உங்களுக்கு மைனஸா இருக்கோ அதை நல்ல வழியில மாத்த நீங்க முயற்சி எடுக்கணுங்க. வழிபாடுகள் செய்யணும். எப்படிப்பட்ட மனிதர்கள் கிட்ட பழகிறோம், வாழ்க்கைக்கான விதிமுறைகள் என்ன என்பதையும் நீங்க தெரிந்து கொள்ளணுங்க. பிரபஞ்சம் ரீதியாக வாழ்க்கை எப்படி கனெக்ட் ஆகுது, விதியை எப்படி மதியால வெல்றது அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. வாழ்க்கையில எல்லா காலநிலையும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கதாங்க செய்யும். துலாம் ராசிக்காரங்களின் வாழ்க்கை ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததா இருக்குதுங்க. திடீர்னு நல்லது நடக்கும், திடீர்னு சரிவு ஏற்படும். எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற நீங்க நல்லா இருக்கணும். மன ரீதியாக நீங்க தயாரா இருந்தா போதும். நல்லது நடந்தா சந்தோஷமாயிருங்க, கெட்டது நடந்தா ஏத்துக்கோங்க. இதுதாங்க வாழ்க்கை. துலாம் ராசிக்காரங்களே, எந்த காலகட்டமா இருந்தாலும் அதை உங்களுக்கு சாதகமா மாற்றும் வழிமுறைகளை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல வழிமுறைகளை தேர்ந்தெடுங்க. மற்றவங்களுக்கு நல்லது பண்ண முடியாவிட்டாலும் யாருக்கும் தொந்தரவு செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. ராசி மண்டலத்துல ஏழாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட துலாம் ராசி. நம்மளோட துலாம் ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க. காலம் வரும் வர காத்திருப்பது தாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு பிடிக்கும். முயற்சி பண்ணி தான் வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. சித்திரை மூன்று நான்காம் பாதங்க, சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்க துலாம் ராசியை சேர்ந்தவங்க. நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இவங்க எல்லாரும் நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில தோல்வி வந்தா கூட பயப்பட மாட்டாங்க, அழுக மாட்டாங்க. போராடி வாழ்க்கையில முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா முயற்சி பண்ணி தன்னம்பிக்கையோட அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த மாதம் துலாம் ராசிக்காரங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்யஸ்தானத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்களா இருக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒளி வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாமே படிப்படியா காணாம போக போகுதுங்க. உங்க உடல்நிலை சிறப்பா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க.
கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கை ஒரு வாய்ப்புங்க. இந்த ஒரு வாழ்க்கையை நீங்க அழகா வாழ கத்துக்கோங்க. பிடித்த துறையில வேலை செய்யுங்க. நல்லது நடந்தாலும் ஏத்துக்கோங்க, கெட்டது நடந்தாலும் ஏத்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல அம்மனை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில மாற்றம் வருங்க. வாழ்க்கை நல்ல பாதையில பயணிக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நல்லதை நினைங்க, நல்லதை செயல்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மனுஷ சக்தியை விட பெரிய சக்தி எதுவுமே கிடையாதுங்க இந்த உலகத்துல. துலாம் ராசிக்காரங்களே, நீங்க எந்த இடத்துல நின்னாலும் அந்த இடம் உங்களுக்கான இடமா மாறணுங்க. கடையில எது தரமான உடையும் அது உங்க கைக்கு வரணுங்க. உங்களை பார்த்தாலே வேலை கொடுக்கணுங்க. அகத்தின் அழகு முகத்துல தெரியணுங்க. உங்க கண்கள்ல உள்ள குழப்பங்களை நீங்களே கண்ணாடியில பார்க்க முடியுங்க. ஜோதிடத்துல தொழிலுக்கான அமைப்பு இல்லைன்னா உடைந்து போகாம முயற்சியால முன்னேறணுங்க. வலிமையானவர்களுக்கு ஜோதிடம் கைவிட்டாலும் பிரபஞ்சம் கை கொடுக்குங்க. விதிய மதியால நிச்சயமா வெல்ல முடியுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்யுங்க. கொஞ்சம் பார்த்து பொறுமையா நிதானமா இருங்க. எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது நல்லதுங்க. பொதுவான காரியங்கள்ல ஈடுபடும் போது கவனமா இருக்கணுங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீங்க நினைச்ச விஷயத்துல வெற்றி அடைய போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. நீங்க தனியார் உத்தியோகத்துல வேலை செஞ்சாலும் சரி, அரசு உத்தியோகத்துல வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய தகுதிக்கு ஏத்த அளவுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. உங்க குடும்பத்துல இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலவ போகுதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் குறைய போகுது. போட்டிகள் விலக போகுது. வியாபாரத்துல லாபம் அதிகரிக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்க போகுது. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. உங்களுடைய திறமையான செயல்பாடுகளுக்கு பாராட்டு கிடைக்க போகுது. உங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.